நாமக்கல்ல ஒரு காலேஜில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீசெண்டாக வந்து மாணவர்கள்லாம் மயங்கி விழுந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிற விஷயம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து இனிஷியலாக ஒரு 3லேருந்து 4 மாணவர்கள் நைட்டு வந்து போயிட்டு அங்கே நியரஸ்ட்டில் இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அட்மிட் ஆகிறாங்க. ஸோ இந்த மாதிரி அந்த சிம்டம்ஸ் சொன்ன அந்த மயக்கம், வாந்தி, அதுக்கப்புறம் டிசென்ட்ரி, இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்குது. அவங்க போயிட்டு அங்கே அட்மிட் ஆகுறாங்க. அங்கே போய் செக் பண்ணுறாங்க. ஸோ செக் பண்ணும்போது திருப்பி அடுத்த நாள், அந்த ஒரு நாள் விட்டுட்டு அன்றைக்கி நைட் விட்டுட்டு அடுத்த நாளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு set of people almost 6 to 7 people வந்து திருப்பி அதே இடத்துல போயிட்டு அட்மிட் ஆகிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பேக் டு பேக், ஏன்னா ஒரு காலேஜில் ஒரு டைம் ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்தால் ஓகே. ஸோ அடுத்தடுத்த நாள் வந்து நிறைய செட் ஆஃப் பீப்புள் வரும்போது அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு டவுட் வரும். ஸோ அந்த டவுட் வந்தோடனே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா அத்தாரிட்டிக்கும் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்போ அங்கே இருக்கிற அந்த அந்த பர்டிகுலர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற அந்த ஃபுட் டிபார்ட்மெண்ட் டீம் என்ன போகுது அப்படின்னா அங்கே போய் அனலைஸ் பண்ணுது. ஸோ அனலைஸ் பண்ணும்போது வித் மெடிக்கல் டீமோட எடுத்துகிட்டு போயிட்டு அனலைஸ் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட அந்த ஒரு 10 மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, அங்கே ஆல்மோஸ்ட் ஒரு 128 மாணவர்களுக்கு இதே சிம்டம்ஸ், வேறு வேறு சிம்டம்ஸ் வந்து இருக்குது. ஸோ அப்போ ஏதோ ஒன்று இங்கே இந்த இடத்து காலேஜில் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையான injection, tablet, IV, so whatever it is என்னவோ எல்லாத்தையும் பண்ணிவிட்டு ரெக்கவர் பண்ணி அவங்கள டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க அப்படின்றது சொல்லப்படுது. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க போய் அந்த காலேஜை இன்ஸ்பெக்ட் பண்ணும்போது பூனை குறுக்கில் வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலேஜில் வந்து ஆர்ஓ சிஸ்டம் ப்ராப்பராக இல்லை, டேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக க்ளீன் பண்ணலை, அதில் ஏதோ வந்து புழுவெலாம் வந்து போயிட்டு இருக்கிறதா வந்து காமிச்சிருந்தாங்க. ஸோ அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபுட்டு ப்ரிப்ரேஷன் பண்ணுற ஏரியா வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப க்ளீனாகவே இல்லை, ஃபுட் ப்ரிப்ரேஷன் ஏரியாவே இல்லை அப்படின்றத அங்கே இருக்கிற ஃபுட் ஆஃபீஸர் இன்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு வந்து நம்மளுக்கு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இது எல்லாமே எப்போ நடக்குது அப்படின்னா ஒரு இன்சிடென்ட் நடக்குது. அந்த இன்சிடெண்ட்டில் 128+ வந்து பாதிக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் பர்சனும் அங்கே போயிட்டு இந்த இடம் வந்து இது வந்து கரெக்டான ஒரு அட்மாஸ்பியர் கிடையாது, ஃபுட் ப்ரிப்ரேஷனுக்கு அட்மாஸ்பியர் கிடையாது, வாட்டர் சரியில்லை, வாட்டர் வந்து ப்ராப்பராக வந்து பராமரிக்கலை, ஆர்ஓ சிஸ்டம் ப்ராப்பராக இல்லை, எக்யூப்மெண்ட் ஓடலை, மெயின்டெனன்ஸ் சரியில்லை. இதெல்லாம் எப்போ சொல்கிறாங்க அப்படின்னா இதெல்லாம் நடந்ததுக்கப்புறம் சொல்கிறாங்க. சரி, எனி ஒரு காலேஜ், எனி ஒரு ஆர்கனைசேஷன் கண்டிப்பாக வந்து இந்த water test report, okay, food test report, இல்லை food sample collection, water sample collection, அதை டெஸ்ட் ரிப்போர்ட் பண்ணி அனலைஸ் பண்ணி அதை சப்மிட் பண்ணுறது இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். Any college, any institute, okay, இதெல்லாம் இருக்கும். பட் இதெல்லாம் வந்து எதுவுமே வந்து ப்ராப்பராக நடக்கலை. அப்போ இவ்வளோ நாள் வந்து யாரும் போய் அதை அனலைஸ் பண்ணலையா, இல்லை யாரும் ப்ராப்பராக அதுக்கு வந்து ஒரு அட்டென்ஷன் கொடுக்கலையா? ஸோ என்னவா என்ன நடந்துட்டு போட்டோம், யார் கொஷின் கேட்க போகிறா, இது வந்து இது வந்து மாணவர்கள் எல்லாமே வந்து இப்போ படிக்க தானே வந்திருக்காங்க, ஸோ ஃபுட்டு நார்மலாக கொடுத்தா போதும் அப்படின்ற ஒரு எண்ணமானு தெரியல. நானும் வந்து ஹாஸ்டலெல்லாம் வந்து படித்து தான் இந்த இடத்துலலாம் வந்திருக்கேன். ஸோ ஒரே ஒரு விஷயம், நான் அந்த அந்த விஷயம் நான் இப்போ இந்த விஷயம் கேட்டோடனே நான் பண்ண அந்த ஒரு தப்பான ஒரு விஷயம் என்னுடைய மைண்டில் வந்துக்கிட்டே இருக்குது. என்னென்னா, நான் படித்த ஹாஸ்டல்லையும் ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா here and தேர் இருக்கும், டேஸ்ட் இருக்காது. ஓகே, டேஸ்ட்டை விட்டுருங்க, ஒரு சில இடத்துல ஹைஜீனிக்காக இல்லாத மாதிரி ஒரு சின்ன ஒரு ஃபீல் வரும். அப்புறம் என்ன பண்ணுவோம், ஓகே இது ஹாஸ்டல் இவ்வளோ பேருக்கு சமைக்கிறாங்க, இது மெயின்டைன் பண்ண முடியாது, ஸோ அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துப்போம் அப்படின்ட்டு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் எனக்குள்ளே நாங்களுக்குள்ளே நாங்களே பேசிப்போம். ஓகே அட்ஜஸ்ட் பண்ணிப்போம், இல்லைனா ஓகே இது சரியில்லையா ஃபுட்டை போட்டு வெளியில் போய் சாப்பிடும் அப்படின்னு நம்ம போவோம். நம்ம காசு கொடுக்குறோம், கரெக்டுங்களா? நம்ம அந்த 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 காலேஜுக்கு வந்து ஃப்ரீயாக போகல, யாரும் ஃப்ரீயாக வந்து அவங்களுக்கு நம்மளுக்கு வந்து ஃபுட்டோ இல்லை எதுவுமே கொடுக்குறது இல்லை. எஜுகேஷன் தராங்க, ஒபீடியண்ட்டாக இருக்கணும், டீசெண்டாக இருக்கணும், நல்ல ஒழுக்கமாக இருக்கணும், அதெல்லாம் ஓகே. பட் நம்ம கொடுக்குற காசுக்கு கரெக்டான ஒரு ஃபுட்டு கொடுக்கணும்ல, சுகாதாரமான ஒரு உணவு கொடுக்கணும்ல. ஸோ அது இல்லை. ஸோ உங்களுடைய காலேஜில் நீங்கள் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் போயிட்டு அங்கே இருக்கிற வார்டன்ட்ட சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவர் இந்த கால் வாங்கி இந்த கால் விட்டுறாரு. ஏன்னா நம்ம வார்டன், ஹாஸ்டல் வார்டன்லாம் எப்படி இருப்பாங்கன்னு நம்மளுக்கே தெரியும். ஸோ அட்லீஸ்ட் அந்த மேனேஜ்மெண்ட்டை போயிட்டு நீங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபுட்டு சரியில்லை, வாட்டர் சரியில்லை, ஃபுட்டோட இது குவாலிட்டி இல்லை, வாட்டர் வந்து ப்ராப்பராக இல்லை, ஒரு மாதிரி கலராக வருது. ஸோ உங்களுக்கு என்ன நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அதை போய் அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சொல்லாமல் இருக்காதீங்க. சொன்னால் ஓகே அவங்க இன்டர்னல் மார்க்கில் கை வச்சுருவாங்க, இல்லைனா வந்து அதர் இதில் கை வைப்பாங்க அப்படின்னு. ஸோ இன்றைக்கி வந்து 128 பேர் வந்து இப்போ சேஃபாக போயிட்டாங்க வீட்டுக்கு. இன்னும் போகலன்னா இதோட ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு. ரொம்ப அந்த தண்ணியிலையோ இல்லை அவங்க ப்ரிப்பேர் பண்ணாத ஃபுட்டுலேயோ வேறு ஏதாவது இன்னும் ரொம்ப பாய்சனஸான ஒரு ஏதாவது ஒரு விஷயம் வந்து கலந்துருந்ததுன்னா, பாய்சனான பொருள் கலந்தது இல்லை அவங்களுக்கு இன்னும் பெரிய ஒரு விஷயம் வந்து நடந்ததுன்னா, ஸோ அவ்வளோ பெரிய நம்ம இழந்திருப்போம்ல, கரெக்டுங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த Food Issue அப்படின்றது வந்து என்ன சொல்கிறது, பொதுவாக வந்து நான் எப்பவுமே என் மைண்டுக்குள்ளே ஒன்றே ஒன்று தான் ஓடிக்கிட்டு இருக்கும். எஜுகேஷன் சிஸ்டம், அதாவது படிக்கிறதுக்கு அப்படின்றத வந்து ஃப்ரீயாக இருக்கணும், எல்லா இடத்துலையுமே ஃப்ரீயாக இருக்கணும். ஈவன் நீங்கள் சின்ன வயசில் ஸ்டார்ட் பண்ணி, அதாவது உங்களுடைய ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் ஆரம்பித்து நீங்கள் Engineering முடிக்கிறீங்களோ இல்லை வேறு ஏதாவது போஸ்ட் கிராஜுவேட் பண்ணுறீங்களோ, எல்லாமே வந்து கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணணும். மற்ற எதில் வேணாலும் அவங்க வந்து நம்மள்ட்ட வந்து டேக்ஸு கேட்கட்டும், இல்லை வேறு ஏதாவது வந்து எடுத்துகிட்டு போட்டோம். ஆனால் கல்விக்கு மட்டும் எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரீயாக இருக்கணும்னு நான் வந்து என் மைண்டுக்குள்ளே எப்பயுமே அதை நினச்சிக்கிட்டே இருப்பேன். அது கண்டிப்பாக வந்து ஒரு 2-3 தலைமுறையாக எதுவுமே நடக்கலைல்ல. இருக்குது, காலேஜஸ் இருக்குது, ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட மார்க் எடுத்த எல்லாத்துக்கும் கிடைக்கிறது இல்லைல்ல. இப்போ நான் வந்து படிக்கிறேன், படிக்கணும், நான் வந்து ஒரு ஆவரேஜாக படிப்பேன் அப்படின்னா என்னால் கவர்மெண்ட் காலேஜ் போக முடியாது, கரெக்டுங்களா? ஏன்னா கவர்மெண்ட் காலேஜுக்கு ஒரு சர்டைன் கட் ஆஃப் இருக்குது, அதில் எல்லாருமே போய் அதில் தங்கிடுவாங்க. ஸோ ஒரு ஆவரேஜாக இருக்கவங்க, லோயராக இருக்கிறவங்க, ஸோ நல்லா படிக்கிறவங்க போயிடுவாங்க. லோயராக நான் படிச்சே ஆகணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க படிக்க முடியாதுல்ல. அதுக்கு நான் தனியாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு காலேஜ் போயிட்டு தான் நான் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி எஜுகேஷன் சிஸ்டமே இப்போ வந்து ரொம்ப மாறி இருக்குது. ஸோ அது வந்து ஒரு ஃப்ரீ சிஸ்டம் அப்படிலாம் வந்து என் மைண்டில் வந்து நான் நினச்சிக்கிட்டு இருப்பேன் இதெல்லாம். ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் மேபி ஒரு ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, இல்லை நீங்கள் இந்த மாதிரி ஒரு காலேஜில் படிச்சுட்ருக்கீங்க. ஸோ உங்களுடைய காலேஜ்லேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயம் இருந்ததுன்னா தைரியமாக நீங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போயிட்டு மேனேஜ்மெண்ட்டில் கம்ப்ளைண்ட் கொடுங்க, இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குன்னு கொடுங்க. அட்ஜஸ்ட் பண்ணி இருக்காதீங்க. We are paying money to the management. So their responsibility to provide the good quality food, good quality water. கரெக்டாக? ஸோ அதுதான் கவர்மெண்ட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அதாவது ப்ரிவென்டிவாக போகணும். ஸோ அதாவது வந்து பார்த்திங்கன்னா இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம ஒரு விஷயம் நடந்ததுக்கப்புறம் வந்து ஒரு ஆக்டிவாக ஆகுறாங்கல்ல, ஆக்ஷன் எடுக்கிறாங்கல்ல, ஸோ அதை தவிர்த்து ப்ராக்டிவாக போயிட்டு இந்த மாதிரி இன்ஸ்பெக்ஷன் இதெல்லாம் வந்து ப்ராப்பராக பண்ணணும். இங்கேன்னு இல்லை, அக்ராஸ் Tamil நாட்டில் இருக்கிற எல்லா இன்ஸ்டியூட், எல்லா ஸ்கூல்ஸ், எல்லா காலேஜுக்குமே போகணும். ஸோ இது வந்து ஃபர்தராக எதுவும் நடக்காமல் பார்த்துக்கணும். ஓகே, பார்த்துப்பாங்க நான் நம்புகிறேன். பார்க்க வைக்கிறதுக்கு நம்ம எல்லோரும் புஷ் பண்ணாதான், நம்ம எல்லோரும் வந்து அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கும் அந்த கவர்மெண்ட்டுக்கும் நம்ம புஷ் பண்ணால் மட்டும்தான் அது கண்டிப்பாக நடக்கும்.